அனைவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய பிறவி பலனை அடைய வைகுண்ட ஏகாதசியான இன்று அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இதை செய்யுங்கள் மகர ராசிக்கு இது நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மகர ராசினியர்களை பொறுத்த வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும் கண்ணியில் கே கேதுவும் துலாம் ராசியில் சுக்கிரனும் உச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ரகதியிலும் தனுசு ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக வைகுண்ட ஏகாதசியான இன்று மகர ராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி வைகுண்ட ஏகாதசியை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இறைவனை சரணடையும் அடியார்களுக்கு பக்தர்களுக்கும் வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாள் வைகுண்ட ஏகாதசி இந்த வைகுண்ட ஏகாதசி நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று திறக்கப்படுகிறது பொதுவாக ஏகாதசி விரதம் மகிமை கொண்டது இது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது ஆண்டுக்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உண்டு அவற்றில் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது திருமாலின் திருப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் இந்த நாளில் திறக்கப்படுவதாக ஐதீகம் ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க விட்டாலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து பெருமானை வழிபட வேண்டும் இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி விரதம் வந்த முறை என்ன என்று பார்க்கும்போது போது தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான் தங்களை காப்பா படி தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர் முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார் பிறகு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாழை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார் அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள் முரண் என்ற அசுரனை அளிக்க விஷ்ணுவிடம் இருந்து சக்தியாக அவதரித்தாள் ஏகாதசி அசுரனை அளித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று ஏகாதசிக்கு வரும் ால் பெருமாள் தமிழகம் உட்பட தென்மாவில் மாநிலங்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதி வைகுண்ட ஏகாதசி நாளாக கொண்டாடப்படுகிறது மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி நாளில்தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார் அதனாலேயே வட மாநிலங்களில் ஏகாதசியை என்ற பெயரில் கொண்டாடி வருகின்றனர் இந்த ஏகாதசியினுடைய தத்துவம் என்ன என்று பார்க்கும்போது ஏகாதசி என்பதற்கு பதினொன்னாம் நாள் என்பது பொருள் ஞானேந்திரங்கள் ஐந்து கர்மேந்திரங்கள் ஐந்து மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐதீகப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியினுடைய தத்துவமாகும் இப்படி உடலான உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது அது மட்டுமல்லாமல் இந்த ஏகாதசியான இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு மிக விமர்சையாக கொண்டாடப்படும் மகாவிஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டதால் பரமபத பாக்கியம் பெற்றவர்கள் மது அது கைடவர் என்கின்ற அசரர்கள் தங்களுக்கு கிடைத்த வைகுண்ட பேரு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினர் எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக உற்சவ மூர்த்தியாக தாங்கள் வெளிவரும் போது தங்களை தரிசித்து பின்தொடரும் பக்தர்களது பாவங்களை நீக்கி முக்தி அளிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்தனர் அப்படியே அருள் செய்தார் பெருமாள் இதன் பொருட்டே சொர்க்க வாசலை திறந்து மோட்சத்துக்கு வழிகாட்டினார் திருமாள் ஸ்ரீரங்கம் உட்பட நாடு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரைக்கும் திருமங்கை ஆழ்வாரின் பக்தியிலும் திருப்பணியிலும் மகிழ்ந்த ஸ்ரீரங்கநாதர் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் நம் ஆழ்வார் பரமபதம் அடைந்த நாளான மார்கழி வளர்புறை ஏகாதசியை பெருவிழாவாக கொண்டாட வேண்டும் நம்மாழ்வாரின் திருவாய் மொழிக்காக திருவிழா நடைபெற அருள வேண்டும் என்று திருமங்கையாழ்வார் வரம் கேட்டார் ஸ்ரீரங்கநாதரும் விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும் ஏகாதசி நாளில் அதிகாலையில் நீராடிவிட்டு திருமாலை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும் என்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும் நீர் மட்டும் பருகலாம் பத்தாவது திதியாக தசமி பதினோராவது நாளில் திதியாகி ஏகாதசி பனிரெண்டாம் திதியாகிய ஆகிய துவாதசி என்று மூன்று தினங்களிலும் பிரதம் மேற்கொள்ள வேண்டும் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை வழிபடுபவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் மார்கழி மாதத்தில் வரும் வளர்வரை ஏகாதசியில் மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்காக சொர்க்கவாசலை திறந்து வைத்து காத்திருக்கிறார் திருமால் அந்த ஐதீகத்தை சம்பிரதாய நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் உட்பட அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் என்ற பரமபத வாசல் திறக்கப்பட உள்ளது மறவாமல் திருமாலை தரிசித்து எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் பெறுவோம் அது மட்டுமில்லாமல் இந்த ஏகாசி ஏகாதசி திருநாளான வைகுண்ட விரதத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது போது மகாவிஷ்ணுவை அதிதேவதையாக கொண்ட புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி நிலையான செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும் மேலும் பித்ருதோஷம் நீங்கும் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழு ஜென்மத்திலும் செய்த பாவங்களை நீக்கக்கூடியது தீராத நோய்கள் தீரும் சகல செல்வங்களும் உண்டாகும் சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள் பகைவர்கள் நீங்குவார்கள் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிக்க பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும் இந்த பிறவியில் நிகழ் நிலை நோயற்ற வாழ்வு நன்மன் நன் மக்கட்பேரு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு ஐதீகமாக கூறப்படுகிறது மேன்மைகளை கொண்ட வைகுண்ட ஏகாதசியான மற்ற கிரகங்களுடைய நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசிநாதனன் சனி உங்களுடைய ராசியை விட்டு விலகி குடும்பத்திற்கு சென்று விட்டாருங்க சுகாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பதால தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது இருந்தாலும் மகர ராசினியர்கள் அதிகரிக்க இருக்குது போட்டி தேர்வுகள்ல மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு அந்த தேர்வுகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க அதற்கு துணையாக ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதால நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் வெற்றி சிந்தனைகளும் உங்களுக்கு அதிகரிக்க இருக்குது உறவுகள் உங்களுக்கு பலப்படுங்க ஒன்பதாம் இடத்தில் உள்ள கேது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையை செய்யும் விதத்தில் அமைகிறாரு இதனால கடன் சுமை குறையுங்க கவலைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக என்ன மாதிரியான இன்னல்களை எல்லாம் சந்தித்து வந்தீர்களோ அவற்றிற்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உறுதியாகவும் ஏற்றுக்காட்டுதுங்க இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது நான்கில் குரு இருப்பது சில உடல் பிரச்சனைகளை கூடுங்க கட்டுப்பாடு தேவைங்க பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால தேவையற்ற செலவுகளும் அலைச்சலும் உண்டாகும் மன உளைச்சலால் தூக்கம் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அதே மாதிரி நண்பர்களுக்கு தேவையில்லாத ஜாமீன் கையெழுத்தோ அல்லது அவர்களுக்கான வாக்குறுதிகளோ எதற்காகவும் யாருக்காகவும் வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் அறிவுறுத்து மகராசினியர்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் கிரகநிலை ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது மகான்களுடைய நினைவாலயங்களுக்கு செல்வது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு அருகாமையுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசிப்பது எனற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்